Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே செந்தில், என் பொண்டாட்டி மீனாவும் அவங்க அப்பாவும் ஒன்று சேரணும்னா நாம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். அதுக்காக நான் கஷ்டப்பட்டு படிச்சே ஆகணும். எப்படியாவது மீனா மாதிரியே கை நிறைய சம்பாதிக்கணும். எனக்குன்னு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்த உடனடியாக வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொன்னால் கண்டிப்பாக அப்பா ஏற்றுக்கவே மாட்டாங்க. கடைக்கு வராமல் நீ வேலைக்கு போறியா அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்க. அதனால நம்ம யாருக்குமே தெரியாமல் நல்ல எக்ஸாம்க்காக படிக்கணும். இப்போ நிறைய எக்ஸாம்ஸ்க்கு உண்டான டேட்டெல்லாம் வேற போட்டுட்ருக்காங்க. கண் முழிச்சு படித்து எப்படியாவது ஒரு நல்ல வேலையில் சேர்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாரு செந்தில். அதனால செந்தில், நான் கவர்மெண்ட் வேலைக்கு போக ஆசைப்படுறேன் அப்படின்ற விஷயத்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லாமல் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி என்னென்ன இருக்கோ அது அவ்வளோத்தையும் செய்ய இங்கே முற்படுறாரு செந்தில். எப்பயும் போல இல்லாமல் இங்கே செந்தில் நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா யாருக்குமே தெரியாமல் இங்கே மாடியில் போய் உட்காந்து படிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு இங்கே ரூமில் உட்காந்து செந்தில் படிக்கிறதெல்லாம் மீனா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மீனா சிரிச்சுக்கிட்டே, என்ன செந்தில் இது, நம்ம பழைய காலேஜ் புக்கெல்லாம் எடுத்து மறுபடியும் படிக்கிற மாதிரி தெரியுதே, ஆமாம் இப்போ எதுக்காக இப்படி தேவையில்லாமல் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க இங்கே செந்தில் கண் கலங்கிக்கிட்டே, இல்லை மீனா, எனக்காக நான் படிக்கல, உனக்காகவும் நீயும் உங்கள் அப்பாவும் சந்தோஷமாக ஒன்று சேரணுன்றதுக்காகவும் தான் நான் படிச்சுட்டு இருக்கேன். ஆமாம் மீனா, நானும் நல்லா படித்து எக்ஸாமில் பாஸ் ஆகி ஒன்றை மாதிரியே கவர்மெண்ட் வேலையில் சேர்ந்து கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் வீடு தேடி வந்து என்னையும் உன்னையும் ஏற்றுப்பாங்கல்ல. நான் எங்கள் அப்பா கூட கடையில் வேலை பார்க்குறேன்ற ஒரே ஒரு காரணத்தால் தானே இப்போ உங்கள் அப்பா உன்னை இப்படி அவமானப்படுத்தி அனுப்புனாங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ தலை நிமிர்ந்து வாழணும் மீனா, அதை விட்டுட்டு இப்படி உங்கள் அப்பா கிட்டேயும் உங்கள் அம்மா கிட்டேயும் அவமானப்பட்டு நிற்கிறதெல்லாம் பார்க்கும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல. என்னை நம்பி வந்த உன்னை நான் நல்லா பார்த்துக்கணும்ல, உனக்காக தான் இப்போ நான் படிக்கிறேன். நான் கண்டிப்பாக படித்து எக்ஸாமில் பாஸ் ஆகி கை நிறைய சம்பாதிச்சு நானும் உன்ன மாதிரியே வேலை பார்த்தேன்னா உங்கள் மருமகனாக இருக்கிறதுக்கு எனக்கும் தகுதி இருக்குன்னு உங்கள் அப்பா கிட்ட நேருக்கு நேராக பேச முடியும். அதனால உனக்காக தான் மீனா படிக்கிறேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட மீனா கண் கலங்கிக்கிட்டே, சூப்பர் செந்தில், ஆனாலும் நீ எனக்காக இவ்வளோ முயற்சி செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீ எந்த வேலை பார்த்தாலும் எனக்கு பரவாயில்ல, எனக்கு கடையில் வேலை பார்க்குற செந்தில தான் ரொம்ப பிடிக்கும். உன்னை பிடிக்க போய் தானே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனாலும் எங்கள் அப்பா உன்னை மதிக்கணும், எங்கள் அப்பா உனக்கும் எனக்கும் தர வேண்டிய மரியாதையை கொடுக்கணும்னா நீ எடுக்கிற முயற்சியில் தப்பே இல்லை. நீ நினைக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் செந்தில் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஆனாலும் மீனாவுக்கு ரொம்ப பயமாகவே இருக்குது. இங்கே செந்தில் என்னவோ எக்ஸாமுக்கு படிக்கிறதும் இங்கே செந்தில் என்ன மாதிரியே வேலைக்கு போக போகிறேன்னு சொல்கிறதும் மாமாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையே வந்துருமே, இதை எப்படி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எதிர்கொள்ள போகிறோன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா. இங்கே மீனாவோட முகத்தை பார்த்த உடனே செந்திலுக்கு நல்லாவே தெரியுது, நீ எதுக்கு கவலைப்படாத மீனா, அப்பா கிட்ட நானே சொல்லி புரிய வைக்கிறேன். இவ்வளோ தூரம் என்னை படிக்க வச்ச எங்கள் அப்பா நான் வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் என்ன வேண்டாம் நான் சொல்ல போகிறாரு, கண்டிப்பாக எங்கள் மனசையும் புரிஞ்சுப்பாரு. அது மட்டும் இல்லை, நானும் நீயும் உங்கள் அப்பா கிட்ட அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னா எங்க அப்பா என் மனசை புரிஞ்சுக்கிட்டு எனக்கேற்ற மாதிரியான முடிவை தான் சொல்வாரு. நீ எதுக்கும் கவலைப்படாத, பின்னாடி வரப்போறத எதுக்கு இப்பயே யோசிக்கிற? நான் முதல்ல நல்லா படிக்கிறேன், எக்ஸாமில் பாஸ் ஆனால் தானே வேலை கிடைக்கும். எக்ஸாமில் பாஸ் ஆகி வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா அப்பா கிட்ட இதை பற்றி சொல்லி புரிய வச்சுக்கலாம் மீனா. ஆனால் அதுக்குள்ள இந்த விஷயத்தை பற்றி நீ யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது. ஏற்கனவே நான் கதிர்கிட்ட வேற சொல்லியிருக்கேன், யார்கிட்டையும் சொல்லாதடா கதிர், நான் படிக்கிற வரைக்கும் படித்து நல்லா முயற்சி செஞ்சு முன்னேறினதுக்கு அப்புறமா நானே அப்பா கிட்ட சொல்லிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நீயும் கொஞ்சம் அமைதியா இரு மீனா அப்படின்னு சொல்றாரு செந்தில். இங்க ரூம்ல இருக்க தங்கமயில் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. நம்ம அம்மா வந்து பேசினதால தான் பாண்டியன் மாமாவும் கோமதியத்தையும் நானும் சரவணன் மாமாவும் ஊருக்கு போகிறதுக்காகவும் வெளியூர்ல போய் நல்லா சுத்தி பார்க்கறதுக்காகவும் ஒத்துக்கிட்டாங்க. இந்த விஷயமா சரவணன் மாமா பாண்டியன் மாமா கிட்ட பேசவே பயப்படுவாருன்னு எனக்கும் எங்க அம்மாவுக்கும் நல்லாவே தெரியுமே. நான் சொன்னா மட்டும் அவர் என்ன போய் கேட்டு பர்மிஷனை வாங்க போறாரு? அதனால நல்லபடியா எங்க அம்மா ஒரு திட்டம் போட்டு இந்த விஷயத்த போட்டு உடைச்சிட்டாங்க. மாமாவே நாங்கள் ஊர் சுற்றி பார்க்கறதுக்கு உண்டான பணத்தையும் தரேன்னு சொல்லிட்டாரே, அது வரைக்கும் ரொம்ப நல்லதா போச்சு அப்படின்னு சந்தோஷத்துல இருக்காங்க தங்கமயில். இங்க சரவணன் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது மயில் வேற ஏற்கனவே இங்க வெளியூர் போற விஷயத்த பத்தி அப்பா கிட்ட பேச சொன்னாலே நான் போய் எப்படி பேசுறது அப்படின்னு தயங்கி தயங்கி வீட்டுக்குள்ள வர இங்க கோமதி சரவணனை கூப்பிட்டு, டேய் சரவணா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சாடா, என்ன இன்னைக்கு இவ்வளோ லேட்டா வர அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது, வேலையை முடிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல இங்கே கோமதி உடனே, உன்னோட அத்தை இன்னைக்கு வந்திருந்தாங்கடா, உன் மாமியார் நீயும் தங்கமயிலும் வெளியூர் போகிறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க, அப்பாவும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல இதை கேட்டு சரவணன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் எப்படி அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுன்னு யோசனை பண்ணேன், நல்ல வேளை தங்கமயிலோட அம்மாவே வந்து அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டாங்களா, சரியா போச்சு, பெரிய பிரச்சனையாகும்னு நினைச்சேன். அப்பாவும் இதுக்கு ஒத்துக்கிட்டதால நானும் தங்கமயில எங்கேயாவது நல்ல ஒரு இடத்துக்கா கூப்பிட்டு போயிட்டு வர வேண்டியதான் அப்படின்னு யோசிச்ச சரவணன், ஆமாம்மா மயிலும் என்கிட்ட 2-3 நாளாக இதை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கா, வெளியூர் போகணும், இங்கே வீட்டில் இருக்கவே ரொம்ப போர் அடிக்குதுன்னு, அதான் அத்தை வந்து சொல்லியிருப்பாங்க போல அப்படின்னு சொல்ல இதை கேட்ட கோமதி, ஓஹோ அப்போ இது எல்லாமே மயிலோட பிளானாடா, இங்கே மீனாவும் ராஜியும் உனக்கு முன்னாடியே கல்யாணம் முடிச்சுட்டு வந்தாங்க, ஆனால் இவங்க 2 பேரும் இப்படி வெளியூருக்கு போகணும் அங்கே போகணும் இங்கே போகணும்னு ஒரு நாள் கூட கேட்டதே இல்லை. இப்போ வந்த மயில் எவ்வளோ திறமையா அவங்க அம்மாவை விட்டு அவ வெளியில போறதுக்கு உண்டான பர்மிஷன் அவங்க அப்பா கிட்ட கேட்டு வாங்கிட்டா பாத்தியா, நான் என்னவோ இந்த மயிலை சாதாரணமாக நினச்சேன், ஆனால் நல்லா புத்திசாலியாக தான்டா இருக்கா உன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சரவணன், சரிம்மா நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே ரூம்குள்ளே போயிடுறாரு. ஆனால் மயிலு எப்பயும் போல சோகமாகவே இருக்க இங்கே சரவணன், என்ன மயிலு, அதான் அப்பா நம்ம வெளியே போகிறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செய்கிறேன்னு சொல்லிட்டாரு, பணத்தையும் தரேன்னு சொல்லிட்டாரே, அப்புறமும் எதுக்காக மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இங்கே மயிலு கண் கலங்கி அழுகிற மாதிரி நடிச்சுக்கிட்டே சரவணன் கிட்ட, மாமா நீங்கள் எப்பயும் என் கூட தானே இருப்பீங்க, என் பேச்சை மட்டும்தானே கேட்பீங்க. என்னை விட்டுட்டு இன்னைக்கும் உங்க தம்பிங்க கூட பேச போறேன்னு அங்கேயே படுத்து தூங்கிட மாட்டீங்கல்ல. உங்களை நம்பி வந்த என்ன தனியா விட்டுட்டு அப்படியெல்லாம் போகாதீங்க மாமா. நீங்க கொஞ்சம் மனசு மாறணும். இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாம நான் மட்டும் ரூம்ல தனியா எவ்வளோ நேரம் தான் இருக்கிறது? காலையில இருந்து நீங்க வர வரைக்கும் நான் தனியாவே தான் இருக்கேன். என்கிட்ட அத்தை, மீனா, ராஜின்னு யாருமே மூஞ்சி கொடுத்து பேசுறதே இல்லை. நீங்களும் பாசம் காட்டாம இருந்தா நான் எங்க மாமா போறது அப்படின்னு அழுகிற மாதிரி நடிக்கிறாங்க மயிலு. உடனே சரவணன், எனக்கு புரியுது மயிலு, நீ அழுகாத, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்டு நடப்பேன். நீ என்ன சொன்னாலும் அதை நான் செஞ்சு கொடுக்குற மயிலு அப்படின்னு சொல்றாரு. சரவணன் இப்படி சொன்னதை கேட்டு மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா சரவணன் மாமாவை கைக்குள்ளேயே வச்சுக்க சொன்னாங்க. இங்க மாமாவும் என் சொல் பேச்சை கேட்டு நடக்கிறேன்னு சொல்லிட்டாரு, இதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க மயிலு. இங்க மீனா, ராஜி மற்ற வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சரவணனும் மயிலும் இப்படி வெளியூருக்கு சுத்தி பார்க்க போறாங்க அப்படின்ற விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது. உடனே மீனா ராஜி கிட்ட, பாத்தியா ராஜி, எங்க மாமாவே சரவணன் மாமாவுக்கு பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணி வச்சதால கல்யாணமான உடனே வெளியூருக்கெல்லாம் அனுப்புறாங்க. ஜாலியாக அவங்க ரெண்டு பேரும் போய் சுத்தி பார்க்க போறாங்க. ஆனா நம்ம ரெண்டு பேத்துக்கும் அப்படி ஒரு வாய்ப்பு இது வரைக்கும் கிடைக்கவும் இல்லை, இனியும் கிடைக்க போறதில்ல. ஏன்னா நம்ம இஷ்டத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம். நம்மளை இந்த வீட்டில் வச்சிருக்கிறதே பெருசு. இதில் நாங்களும் ஊர் சுற்றி பார்க்க போறோம்னு சொன்னால் மாமா என்ன அனுப்புவா போறாரு? அதனால மயிலக்காவும் சரவணன் மாமாவும் அங்கே வெளியூர் போகிறத மட்டும் நம்ம பார்க்க வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. நமக்கும் அப்பா அம்மா நினச்ச மாதிரியே கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா எல்லா சடங்கும் செஞ்சுருப்பாங்க, சீர்வரிசையெல்லாம் வந்திருக்கும். இப்படி கல்யாணம் முடிச்ச உடனே வெளியூருக்கெல்லாம் அனுப்பி வச்சு கண் குளிர பார்த்துருப்பாங்க. அந்த குடுப்பனை நம்ம ரெண்டு பேருக்குமே இல்லாமல் போச்சு பாத்தியா அப்படின்னு மன வேதனைப்பட்டு பேசிட்டு இருக்காங்க மீனா. உடனே ராஜி மீனா கிட்ட, அக்கா இப்படி ஊர் சுற்றி பார்க்க போறதெல்லாம் விட நம்ம அம்மா அப்பா எதிர்பார்த்த மாதிரியே நம்ம நல்லா படிச்சு வேலைக்கெல்லாம் போய் கை நிறைய சம்பாதிச்சு பெரிய இடத்துல வேலை பார்த்தா கண்டிப்பாக நம்ம வீட்டில் கொஞ்ச நாள் கழிச்சு ஏற்றுப்பாங்கக்கா. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே நம்ம வாழ்ந்து காட்டினா அவங்க மனசு மாறி நம்மளையும் ஏற்றுப்பாங்க, இங்கே செந்தில் மாமாவையும் இங்கே கதிரையும் கூட ஏற்றுப்பாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா, இவங்கள மாதிரியே கூடிய சீக்கிரம் நம்மளுக்கும் நல்லது நடக்காமையே போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ராஜி. இங்க கடையில இருந்து வந்த செந்தில் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க எல்லாரும் தூங்க போனதை பார்த்துட்டு மாடிக்கு புக்கெல்லாம் எடுத்துட்டு போய் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சு ஹாலில் உட்காந்து யாருக்குமே தெரியாம படிச்சுட்டு இருக்காரு செந்தில். இத்தனை நாள் சரவணன் மேல இருந்த கோவத்துல இங்க வீட்டு வேலை எதையுமே செய்யாம தலைவலின் படுத்தே இருந்த மயிலு இப்ப வெளியூர் போற சந்தோஷத்துல எப்பயும் போல காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சு மறுபடியும் தன்னுடைய எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் இங்க ஹாலில் யாருக்குமே தெரியாம தன்னுடைய புக்கெல்லாம் எடுத்து கவர்மெண்ட் வேலைக்கு உண்டான அங்க ஏற்பாடெல்லாம் செஞ்சுறாரு. எக்ஸாம்ஸ்க்கு உண்டான பாடத்தெல்லாம் எடுத்து படிச்சுட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே மயிலு, என்னது இது, செந்தில் தான் ஏற்கனவே எல்லாம் படிச்சு முடிச்சிட்டாரே, மறுபடியும் எதுக்கு புக்கெல்லாம் எடுத்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பக்கத்துல போய் பார்க்க இங்க செந்தில் படிச்சுட்டு இருக்காரு. அங்க வந்த மயிலு, என்ன செந்தில் தம்பி காலையிலே எந்திரிச்சு புக்கெல்லாம் பார்த்து ஏதோ படிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு, ஆமா நீங்க எதுக்கு படிக்கிறீங்க?
மீனாவை விட அதிகமாக படிக்கணும்னு மறுபடியும் காலேஜில் சேர்ந்து படிக்க போறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே செந்தில், அதெல்லாம் இல்லை அண்ணி, நானும் வெளியில போய் வேலை பார்க்கலான்னு ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லை, மீனா மாதிரியே கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான எக்ஸாம்ஸ்க்கு தான் நான் தயாராகிட்டு இருக்கேன். நல்லா படித்து தேர்வெழுதி இங்கே மீனா மாதிரியே நானும் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு செந்தில் தான் மனசில் இருக்க எல்லாத்தையும் மறைக்காம இங்கே மயிலுக்கிட்ட சொல்ல, இதை கேட்ட மயிலு, என்னது நீங்களும் மீனா மாதிரியே கவர்மெண்ட் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ கடையில் போய் யார் நிற்கிறது, கடை வேலையெல்லாம் யார் பார்க்கறது, இந்த விஷயம் மாமாவுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, இங்க தங்க மயிலோட குணம் தெரிஞ்சிருந்தும் செந்தில் மனசுல பட்டதை மறைக்காம பொய் சொல்லாம அப்படியே சொன்னதால மயிலு இதையே ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்குறதுக்கு ஒரு காரணமா எடுத்துக்கிறாங்க. என்ன தம்பி, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாம இருக்கீங்க, உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு தான் இப்படி எக்ஸாம்க்கெல்லாம் படிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மயிலு. இங்க செந்தில் சிரிச்சுக்கிட்டே, அண்ணி முதல்ல படிக்கணும், எக்ஸாம் எழுதணும், அப்புறம் வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா அப்பா கிட்ட சொல்லிக்க வேண்டியதானே. இங்க வேலையே கிடைக்கிறதுக்கு முன்னாடி அப்பா கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்கு? சொல்ல வேண்டிய நேரத்துல நான் சொல்லிக்கிறேன் அண்ணி, நீங்க பாவம் காலையில ரொம்ப சீக்கிரமா எந்திரிச்சிருக்கீங்க, போய் வேலையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே மயிலு, அது இல்லை தம்பி, நானும் நிறைய படிச்சிருக்கேன், உங்களை மாதிரியே கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்லாம் ஆசைப்பட்டேன், ஆனால் எனக்கே கிடைக்கல, உங்களுக்கா கிடைக்க போகுது? சரி தம்பி நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன மயிலு இந்த கவர்மெண்ட் வேலை பார்க்குற மீனாவையே கையில் பிடிக்க முடியல, ஓவரா அலப்பறை பண்ணிக்கிட்டு ராஜி கூட பேசி சிரிச்சுக்கிட்டு என்ன ஒதுக்கி வைக்கிறாங்க. இப்போ மறுபடியும் செந்தில் தம்பியும் ஒரு பெரிய வேலைக்கு போயிட்டா அவ்வளவுதான், எனக்கு இருக்கிற மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும், வீட்டில் இருக்க மீனாவும் செந்திலும் என்னை மதிக்கவே மாட்டாங்களே, அதுவும் நான் படிக்காதவ +2 ஃபெயிலுன்ற விஷயம் மட்டும் இவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். இவர் இப்போ வேலைக்கு போகிறதால மறுபடியும் என் வீட்டுக்காரரு நீயும் தான் நிறைய படிச்சிருக்க, பேசாம வேலைக்கு போ அப்படின்னு என்ன சொல்லிடக்கூடாது. அதுக்கு எப்பயும் போல செந்தில் படிக்கிற விஷயத்தையும் இங்கே பெரிய வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுற விஷயத்தையும் மாமா கிட்ட போட்டு கொடுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் மாமா எடுக்கிற முடிவில் செந்தில் படிக்கிறதே விட்டுருவாரு, கவர்மெண்ட் வேலையில சேரணுன்ற ஆசையும் கைவிட்டுருவாரு அப்படின்னு ஒரு திட்டத்தை போடுறாங்க தங்கமயில். இங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து இங்க வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்க தங்கமயில் பாண்டியன் கிட்ட எப்படியாவது செந்தில போட்டு கொடுக்கணும், இனி செந்தில் படிக்கவே கூடாது, வேலைக்கு போகணும்னு ஆசைப்படவும் கூடாது அப்படின்னு நினைச்சு செந்திலே பார்த்துட்டு இருக்காங்க. இங்க மீனா, என்னாச்சு, ஏன் மயிலக்கா எப்படி செந்தில பார்த்து முறைக்கிறாங்க? ஒருவேளை செந்தில் படிச்சுட்டு இருக்கும்போது இவங்க பார்த்துருப்பாங்களோ, செந்தில் எதுக்காக படிக்கிறாங்கன்ற விஷயமும் மயிலக்காக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு மயிலே பார்த்துட்டு இருக்காங்க மீனா. இங்க மயிலு தன்னுடைய ஓவர் ஆக்டிங்கை ஸ்டார்ட் பண்றாங்க. இங்க பாண்டியனை பார்த்து மயிலு, மாமா நீங்க ரொம்ப பாவம் மாமா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கடையில் எவ்வளோ வேலை பார்க்குறீங்க, நீங்கள் வேலை பார்க்குறது எல்லாமே எங்களுக்கு தானே, அதை புரிஞ்சுக்காம செந்தில் தம்பி என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, செந்திலும் மீனாவும் மயிலு இப்படி சொன்னதை கேட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நல்ல வசமாக மாட்டிக்கிட்டோம், மயிலக்காக்கு அப்போ உண்மை தெரிஞ்சு போச்சு. இங்கே செந்தில் படிக்கிறத கெடுக்கிறதுக்காகவும் செந்தில் வேலைக்கே போகக்கூடாதுன்றதுக்காகவும் மயிலக்கா இப்படி ஒரு திட்டத்தை போட்டு மாமா கிட்ட போட்டு கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டாங்க போலயே அப்படின்னு நினச்சிட்டு இங்கே அவங்களே பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே உடனே பாண்டியன் மயில்கிட்ட, ஆமா மயிலு, அப்படி செந்தில் என்னதான் பண்ணிட்டான்? கடைக்கு வந்தான், நல்லா வியாபாரம் பார்த்தான், நான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சானே, இதை தவிர அவன் வேற என்னம்மா வேலை பார்த்துட்டான் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மயில், அதுவா மாமா, இப்போ நம்ம கடைக்கு இங்கே பழனி சித்தப்பாவும் செந்திலும் தானே வராங்க. ஆனால் செந்தில் இப்போ பாட புத்தகத்தெல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதான் மீனாவோட அப்பாவை பார்க்கறதுக்காக அங்கே வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, அதனால மீனா எல்லாரும் முன்னாடி தலை நிமிர்ந்து இருக்கணும், மீனாவை யாரும் அவமானப்படுத்தக்கூடாதுன்னு இங்கே செந்தில் தம்பி படித்து நல்ல வேலைக்கு போக போறாராம். இனி கடைக்கெல்லாம் வரமாட்டாரு போல, நல்ல கை நிறைய சம்பாதிக்கணும், இங்கே மீனா மாதிரி கவர்மெண்ட் வேலை கிடைக்கணுன்றதுக்காக வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாம காலையில சீக்கிரமாவே எழுந்துச்சு படிச்சுட்டு இருந்தாரு மாமா. நான் கூட இதெல்லாம் வேணுமா செந்தில் தம்பி, நீங்க பேசாம எப்பயும் போல மாமா கடையில போய் வேலை பார்க்க வேண்டியதானே, இப்படியெல்லாம் படிச்சா மட்டும் உங்களுக்கு என்ன வேலை கிடைக்கவா போகுது அப்படின்லாம் சொன்னேன். ஆனால் அது செந்தில் தம்பி புரிஞ்சுக்காம அப்படிலாம் இல்லை, முயற்சி செஞ்சா கண்டிப்பா எனக்கும் வேலை கிடைக்கும் அப்படின்னு தன்னம்பிக்கையா பேசுறாரு மாமா அப்படின்னு போட்டு கொடுக்குறாங்க தங்கமயிலு. நாம உண்மையை சொல்லிட்டோம், இனி மாமா கதிர்க்கு நல்லா கொடுத்த மாதிரியே இங்க செந்திலையும் வெளுத்து வாங்கி இனி நீ படிக்கக்கூடாது, வேலைக்கு போகணுன்ற ஆசை உனக்கு இருக்கவே கூடாது, கடையில வந்து ஏன் கூட தான் வேலை பார்க்கணும்னு சொல்லி நல்லா செந்தில திட்ட போறாரு, நாமளும் பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு நின்றுக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்ட பாண்டியன், என்னடா செந்திலு, நம்ம மயிலு சொல்றது எல்லாமே உண்மையா? நீ என்ன மீனா மாதிரியே நிறைய சம்பாதிக்கணும், வெளியில வேலைக்கெல்லாம் போகணும்னு படிக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்க, இங்க செந்தில், ஆமாப்பா, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களோ அப்படின்னு பயத்துல நான் யாருக்குமே தெரியாம காலையில எந்திரிச்சு படிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு செந்தில். உடனே பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே, நல்ல வேலை பண்ற செந்தில், நீயும் நிறைய படிச்சிருக்க, வெளியில போய் சம்பாதிச்சா கை நிறைய சம்பாதிக்கலாம், என்ன மாதிரியே கடையில நின்று வேலை பார்த்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காதே, அதுக்காக தானடா உங்களெல்லாம் நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். மீனாவை பார்த்தாவது நீ மனசு மாறி இப்பயாவது கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு கஷ்டப்பட்டு படிக்க நீ முயற்சி செஞ்சிருக்கல, அதுவே எனக்கு போதும்டா, கண்டிப்பா உனக்கும் வேலை கிடைக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ ஏன்டா மறைஞ்சு மறைஞ்சு படிக்கணும், நீ எப்பயும் போல எல்லாரும் முன்னாடியும் புக் எடுத்து படிடா, அதே மாதிரி வேலைக்கு முயற்சி செய், கண்டிப்பா நீயும் ஜெயிச்சு காட்டுவ அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். இப்படி பாண்டியன் சொல்வாருன்னு எதிர்பார்க்காத மீனா, செந்தில், மயிலுன்னு வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இங்க மயிலு, என்னது இது, நம்ம செந்தில் தம்பியை மாமா கிட்ட போட்டு கொடுத்தா ரெண்டு வாங்க வாங்கி இனி நீ படிக்கக்கூடாது, வேலைக்கெல்லாம் எங்கே போகக்கூடாது, கடையில் வந்து வேலை செய்யடா அப்படின்னு சொல்வாருன்னு பார்த்தா இங்கே செந்தில் தம்பிக்கு சப்போர்ட் பண்ணி நீ நல்லா படிச்சு வேலைக்கு போடான்ல சொல்றாரு. போட்ட திட்டம் எதுவுமே பழிக்காது போலையே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு மீனாவை பார்க்க, இங்கே மீனா மயிலை பார்த்து முறைச்சிக்கிட்டே, மாமா நீங்க கூட என்ன சொல்வீங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன், ஆனா இங்க செந்தில் வேலைக்கு போறது உங்களுக்கு கூட இஷ்டமா தானே இருக்கு, ரொம்ப நன்றி மாமா அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க மீனா. இதை கேட்ட கோமதி, ஏ மீனா, நீ எதுக்கு நீ நன்றி சொல்ற, உன்ன மாதிரியே என் பையன் செந்திலும் கை நிறைய சம்பாதிச்சு அங்க கவர்மெண்ட் வேலை பார்க்க போனா அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரும் என்னை எவ்வளோ பெருமையா பேசுவாங்க, கஷ்டப்பட்டு படிக்க வச்ச பெத்தவங்களுக்கு நீங்க நல்ல வேலை பார்த்தா தானடி மதிப்பு, என் பையன் எதுக்காக வேலைக்கு போகக்கூடாது? நல்லா வேலைக்கு போகட்டும், உன்ன மாதிரியே நிறைய சம்பாதிக்கட்டும், வீட்டில் உள்ள எல்லாருக்கும் மதிப்பும் மரியாதையும் தேடி தரட்டும் அப்படின்னு சொல்றாங்க கோமதி. இங்க மயிலு இந்த விஷயத்த போட்டு கொடுத்ததால பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த மயிலுக்கு பாண்டியன் இப்படி திடீர்னு தன்னுடைய முடிவை மாத்தி சொன்னதால என்ன பண்ணனே தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்கிறாங்க. இங்க எல்லாரும் சாப்பிட்டு போனதுக்கு அப்புறமா மயிலு மேல இருந்த கோவத்துல மீனா மெதுவா மயிலை பாக்குறதுக்காக போறாங்க. இங்க மீனா மயிலுக்கிட்ட, என்ன மயிலக்கா போட்ட திட்டம் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு போல. ஆமாம், என் வீட்டுக்காரர் படிச்சுட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தெரிய வந்தா அது எதுக்கு நீங்கள் மாமா கிட்ட சொல்லணும்? வேலைக்கு போகிறத பற்றியும் போகாததை பற்றியும் நாங்கள் தானே முடிவெடுத்து மாமா கிட்ட சொல்லணும். அடுத்தவங்களோட விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு பல முறை சொல்லியும் நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா? நல்ல வேளை மாமா இன்னைக்கு எங்களுக்கு சப்போர்ட்டாக பேசி உங்களை மண்ணக்கவ வச்சுட்டாங்க, அதனால திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தீங்க. இதே மாமா கோவத்தில் செந்தில் மேலே கை ஓங்கியிருந்தாலோ இல்லை திட்டியிருந்தாலோ இப்படி ஏற்றி விட்டு சந்தோஷப்படலான்னு வேற பார்த்தீங்கல்ல. ஆனால் நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்கல பார்த்தீங்களா? கண்டிப்பாக செந்தில் நல்லா படித்து எக்ஸாமில் பாஸ் ஆகி என்ன மாதிரியே கை நிறைய சம்பாதிக்க கவர்மெண்ட் வேலைக்கு போக தான் போகிறான். உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் எங்களை பார்த்து ஏக்கமாக நிற்க தான் முடியுமே தவிர்த்து முடிஞ்சால் நீங்களும் நிறைய படிச்சிருக்கீங்கல்ல, பேசாமல் செந்தில் மாதிரியே படித்து நீங்களும் ஜெயிச்சு காட்டுங்க பார்ப்போம். முடியாதுல்ல, அப்போ வாயை மூடிட்டுருங்க. பாவம் செந்தில் எனக்காக கஷ்டப்பட்டு படித்து முன்னேறணும்னு நினைக்கிறான். அவனை போய் மாமா கிட்ட போட்டு கொடுத்து குளிர்காயிலான்னு பார்த்தீங்கல்ல, உங்க திட்டம் என்னைக்குமே பலிக்காது. இனி தேவையில்லாம செந்திலை பத்தி எந்த விஷயத்தையாவது மாமா கிட்ட சொல்லி திட்டு வாங்க வைக்கணும்னு நினைச்சீங்க, நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அக்கான்ற மதிப்பும் மரியாதையும் உங்க மேல வச்சிருக்கேன். அப்புறம் நான் அக்கானை கூட பார்க்க மாட்டேன். புரியுதா தங்கமயிலக்கா? உங்க வேலையை பார்த்துட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லி நல்லா தங்கமயிலுக்கு வெளுத்து வாங்கிட்டு தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாங்க மீனா. இங்க காலையில செந்தில் தன்னுடைய எக்ஸாமுக்கு உண்டான ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணணும், எக்ஸாமுக்கு வேற நாள் நெருங்கிட்டே இருக்கு, நல்லா படிக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இங்க மெதுவா செந்தில் பாண்டியன் முன்னாடியே மயிலுக்கிட்ட, அண்ணி நீங்க தான் நிறைய படிச்சிருக்கீங்கல்ல, அதான் MA English வரைக்கும் படிச்சதா சொன்னாங்கல்ல, பேசாம நீங்க எதுக்கு இந்த எக்ஸாமெல்லாம் எழுதி ட்ரை பண்ணக்கூடாது? எனக்கு முடிஞ்ச அளவு நானும் உங்களுக்கு சொல்லித்தரேனே, நீங்களும் ட்ரை பண்ணி எக்ஸாமில் பாஸ் ஆயிட்டீங்கன்னா கவர்மெண்ட் வேலை உங்களுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொன்னதை கேட்டு தங்கமயில் படப்படத்து போயிடுறாங்க. நானே +2 ஃபெயிலு, படிக்க முடியாம தான் மேற்கொண்டு படிக்காம அப்படியே விட்டுட்டேன், இப்போ நான் வேற எக்ஸாம் எழுதணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு இங்கே பாண்டியனை பார்த்து, மாமா அதெல்லாம் வேண்டாம் மாமா, நான் வீட்டு வேலை செஞ்சுட்டு அத்தைக்கு உறுதுணையாகவே இருந்துக்கிறேனே, நான் போய் எக்ஸாம் எழுதிக்கிட்டு அதெல்லாம் தேவையா? வீட்டில் வச்சு ராஜி டியூஷன் எடுத்ததே உங்களுக்கு பிடிக்கல, நான்லாம் வேலைக்கு போனால் நீங்கள் ஒத்துப்பீங்களா அப்படின்னு பாண்டியன் கிட்ட கேட்க, அதுக்கு பாண்டியன், அட என்னம்மா நீ, ஏன் மீனா வேலைக்கு போகலையா? ராஜி படிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக மீனா மாதிரியே வேலைக்கு போக தான் போறா, நீ மட்டும் வேலைக்கு போறேன்னு சொல்லு, நானே உனக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்ல, இங்க தங்கமயிலுக்கு என்ன பதில் சொல்லனே தெரியாம அப்படியே நடுங்கி போய் நிற்கிறாங்க. உடனே மீனா, மயிலக்கா வேணும்னா உங்க மார்க் சர்டிஃபிகேட்லாம் கொடுங்க, நானே அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி போட்டுறேனே, நீங்கள் பேசாமல் செந்தில் கூட போய் எக்ஸாம் மட்டும் எழுதுங்க, வேலை கிடைச்சா நல்லது தானே அப்படின்னு சொல்ல, என்னது என்னோட மார்க் ஷீட்டெல்லாம் வேணுமா? என்னோட மார்க்கெல்லாம் பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான், நான் ஃபெயிலான விஷயம் மீனாவுக்கு மட்டும் இல்லை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருமே. செந்தில் தம்பியை பாண்டியன் மாமா கிட்ட போட்டு கொடுத்து எப்படியாவது நான் தப்பிக்கலான்னு பார்த்தா மீனாவும் செந்திலும் மறுபடியும் பிரச்சனையை ஏன் பக்கம்லாம் திருப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா அவங்களோட மார்க் ஷீட்டு மார்க் சர்டிஃபிகேட் எல்லாம் கேட்ட உடனே பதட்டத்துல நடுங்கி போய் நிற்கிறாங்க தங்கமயிலு. இதை பார்த்த பாண்டியன், என்னப்பா மயிலு, நம்ம மீனா சொல்றதும் சரிதானே, நீ வேணா உன் மார்க் ஷீட்டெல்லாம் கூடமா அப்படின்னு சொல்ல, மாமா நானா வேலைக்கு போறதா? அதெல்லாம் வேண்டாம் மாமா, நான் பாத்துக்கிறேன் மாமா, அத்தைக்கு வேற வயசாகுது, வீட்டு வேலையெல்லாம் நானே செஞ்சு வீட்டில் உள்ளவங்களை பாத்துக்கிறேன் மாமா, நான் எதுக்கு மாமா வேலைக்கு போக? அதான் உங்க பையன் சரவணன் கை நிறைய சம்பாதிக்கிறாரே, அதுவே போதாதா? நான் வேலைக்கு போனா அக்கம் பக்கத்துல உள்ளவங்க உங்களை தான் மாமா கேவலமா பேசுவாங்க. பாவம் மயிலு இப்பதான் கல்யாணமாகி வந்தது, அதுக்குள்ள பாண்டியன் அங்க அந்த பொண்ணை வேலைக்கு அனுப்பிட்டாருன்னு உங்களை வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க. அப்படி யாரும் பேசிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் மாமா நான் வேலைக்கே போகக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கேன். நீங்க கவலைப்படாதீங்க மாமா, வீட்டை நான் பொறுப்பா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கும் செந்திலுக்கும் பதில் பேச முடியாம இன்னும் இங்க நின்னா வசமா மாட்டிப்போம் அப்படின்னு நினைச்ச மயிலு பதறி போய் பயந்து போய் அங்கே கிச்சனுக்குள்ளே தெரிச்சு ஓடுறாங்க. இந்த மயிலோட படிப்பு விஷயம் சீக்கிரமாகவே மீனா மூலமாக வெளிவரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.